ஹே ஹாய், வணக்கம். ஸோ இனிய காலை வணக்கம். இன்றைக்கி வந்து இரண்டாவது நாள். முதல் நாளே வந்து நம்ம வந்து ஒரு 70 கேள்விகள் வந்து கொடுத்துருந்தோம். அது வந்து ரொம்பவே நல்லா ரிசீவ் பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர் வந்து அதை வந்து அதில் நம்ம ஒரு கேள்வி கூட கேட்டிருந்தோம். ஸோ அதற்கெல்லாம் கமெண்ட் பண்ணியிருந்தது, நிறைய பேருக்கு அது வந்து ரீச் ஆனது. இது எல்லாமே மகிழ்ச்சி, நல்ல விஷயம். இன்றைக்கி டே 2, இரண்டாவது நாளுக்கான 70 கேள்விகள் வந்து நம்ம பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இது வந்து 100 நாள் 70 கேள்வி அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு ஒரு யூனிட்லையும் 10 10 கேள்விகளாக நம்ம வந்து பார்க்குறோம். இதில் வந்து இப்போ 7th unit இருக்கிறதுனால மேபி இதிலிருந்தே கூட பார்க்கலாம். 1 2 3ன்னு சொல்லி தான் எடுத்திருக்கோம். மேபி இதிலிருந்து கூட ட்ரை பண்ணலாம். 7வது யூனிட் என்னது? அற நூல்கள் தொடர்பான செய்திகள். 7வது யூனிட்டில் அதிலிருந்து இன்றைக்கி நம்ம எடுத்துக்கிற டாபிக் என்ன அப்படின்னா அறநூல்கள் தொடர்பான செய்திகள். நேற்று வந்து 10 கேள்வி பார்த்துருப்போம் 7வது யூனிட்டில். தமிழ் சிலபஸில் மொத்தம் வந்து 7 யூனிட்டு. அதில் 7வது யூனிட்டில் நேற்று 10 கேள்வி பார்த்துருப்போம். அதனால் இன்றைக்கி 11 நம்பர் பண்ணிக்கிறோம். ஸோ அதை தெளிவாக நீங்கள் புரிஞ்சிக்கணும். முதல் கேள்வி, நீதி நூல்களில் சிறியது எது? இன்னா 40. இரட்டை அறநூல்கள் என அழைக்கப்படும் நூல்கள் யாவை? இன்னா 40, இனியவை 40. திருக்குறளுக்கு அடுத்த நிலையில் வைத்து எண்ணத்தக்கது எந்த நூல்? நாலடியார். பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் புறப்பொருள் சார்ந்த ஒரே நூல் எது? களவழி 40. நீதி நூல்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? அறநூல்கள். இருண்டகால இலக்கியங்கள் என அழைக்கப்படுபவை எவை? இருண்டகால இலக்கியங்கள் என அழைக்கப்படுபவை நீதி நூல்கள் அல்லது அறநூல்கள். சங்க நூல்களுக்கு பின் தோன்றிய நூல்களின் தொகுப்பு எவ்வாறு வழங்கப்படுகிறது? அதற்கான பதில் வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். அறம் பிரித்து எழுதுக. அரு கூட்டல் அம். அதேபோல் ஆசார கோவையில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை எத்தனை? 100. வேளாண் வேதம் என அழைக்கப்படுவது நாலடியார். ஸோ அப்போது நேற்று வந்து ஒரு ஒரு யூனிட்டுக்கும் 10 10 கேள்வியாக பார்த்துட்டு வந்தோம். அதுபோல் 7வது யூனிட்லேயும் 10 கேள்வி பார்த்துருந்தோம். இன்றைக்கி அந்த 7வது யூனிட்டில் நேற்று பார்த்த 10 கேள்வி, அதோடு சேர்த்து இன்றைக்கான 10 கேள்வி, அதனால 20ன்னு முடிஞ்சிருக்கு. அது புரிஞ்சுக்கிறீங்கன்றிருக்கு. நம்ம முதல்ல இருந்து பார்த்துட்டு வரலாம். ஸோ இப்போது யூனிட் 1 வச்சுக்கோங்க. நேற்று வந்து யூனிட் 1ல், அதாவது ஃபஸ்ட்டு சாப்டரில் வந்து முதல் பகுதியில் நம்ம வந்து பிரித்தெழுதுக பார்த்துருந்தோம். பிரித்தெழுதுகளில் நிறைய பிரச்சனை இருக்குது இல்லையா? எது சரி எது தப்புன்னு சொல்லி ஒரு கேள்வி இருந்துக்கிட்டே இருக்கும். ஈவன் கமெண்ட்லேயுமே கூட நேற்று டே 1ல் வந்து பிரித்தெழுதுக சார்ந்த கேள்விகள் இருந்துகிட்டே இருந்தது. பேசுவோம். நான் வந்து கிளாஸாக வந்து அதற்கான விளக்கம் அது என்ன ஏது அப்படிங்கிறத வந்து தனியாக அதை வந்து நம்ம லெக்சராக எடுத்துருவோம். இது வந்து ஒரு கேள்வி பதிலாக நம்ம வந்து படிக்கலாம். இங்கே நம்ம ஒன்று ஒன்றையும் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தோம்னா அது ரொம்ப தூரம் போகும். அதனால் இங்கே வந்து நம்ம வந்து கேள்வி பதில், என்ன கேள்வி என்ன கேள்வி என்ன பதில், அது மாதிரி வந்து படிச்சுக்கலாம். அது சார்ந்த விளக்க உரை வந்து நம்ம தனியாக வந்து அதை எக்ஸ்பிளைன் பண்ணி பண்ணுவோம்.
சரி, இன்றைக்கி டே 2ஓட இந்த ஃபஸ்ட்டு சாப்டரில் இருக்கக்கூடிய கேள்வி பதில்கள் பார்த்துடலாம். முதல் சாப்டரில் நேற்று பிரித்தெழுதுக பார்த்துருந்தோம். இன்றைக்கி சந்திப்பிழை. இது கொஞ்சம் லாங்காக இருக்கும், அதனால் நான் முழுசாக படிக்கிறேன், தெளிவாக கேளுங்க. முடிஞ்சால் வீடியோ பாஸ் பண்ணி வச்சுட்டு கூட ஒரு ஒரு கேள்விக்கும் நம்மளாக இருந்தால் என்ன பதில் போட்டிருப்போம் அப்படின்னு சொல்லி அதை வந்து ஒரு முறை செக் பண்ணி பாருங்கள். மேபி அந்த விதத்தில் வந்து நீங்கள் வந்து என்ன ஆன்சர் கொடுக்குறீங்க, ஏன் அந்த பதில் வந்து நமக்கு வருது, அதில் எது சரி எது தப்பு அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி பண்ணி படிக்கும்போது கொஞ்சம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கவனமாக வந்து இது பண்ணுங்கள். நம்ம வந்து டைரக்ட் நேரடியாக வந்து கேள்வி பதில் கேள்வி பதில்னு சொல்லிட்டு வந்துடலாம். ஆனால் கூட நீங்கள் படிக்கும்போது அந்த கேள்வி நம்மளாக இருந்தால் என்ன பதில் கொடுத்துருப்போம், என்ன பதில் நமக்கு தோணுது, ஏன் அது சரி ஏன் அது தப்பு, அந்த மாதிரிலாம் அதை நல்லா ஆராய்ச்சி பண்ணி படிச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். சரி, ஓகே. முதல் கேள்வி, சந்திப்பிழை இல்லாத தொடரை தேர்க. எப்போதுமே ஒரு கேள்வி படிக்கும்போது முதல்ல வந்து சந்திப்பிழை இருக்கக்கூடிய தொடரா இல்லை சந்திப்பிழை இல்லாத தொடரா அப்படின்னு கேள்வியை முதல்ல தெளிவுபடுத்திக்கணும். அவசரமாக போயிட்டு அந்த தப்பை பண்ணிடவே கூடாது. கீழ்கண்டவற்றுள் தவறானது எது அப்படின்னு கேள்வி கேட்டிருப்பாங்க. கீழ்கண்டவற்றுள் சரி அல்லாதது எது அப்படின்னு கேள்வி கேட்டிருப்பாங்க. அந்த மிஸ்டேக்கை பண்ணிடாதீங்க, கவனம். சரி, முதல் ஆப்ஷன், சங்க காலத்தில் இசைத்தமிழ் சீரும் சிறப்புமுற்று திகழ்ந்தது. சங்க காலத்தில் இசைத்தமிழ் சீரும் சிறப்புமுற்று திகழ்ந்தது. அதே தான் 4 ஆப்ஷனாக கொடுத்துருக்கோம். சங்க காலத்தில் இசைத்தமிழ் சீரும் சிறப்புமுற்று திகழ்ந்தது. இதில் எந்தெந்த இடத்துல அந்த ஒற்று இருக்குது இல்லை அப்படிங்கிறத வச்சு எது சரின்னு நீங்கள் சொல்லணும். எடுத்துக்காட்டால் ஆப்ஷன் ஏல இசைத்தமிழ் இங்கே வந்து ஒற்று இருக்குது. அதே போல் சீரும் சிறப்புமுற்று இங்கே வந்து ஒரு ஒற்று எழுத்து இருக்குது. இங்கே வரும்போது சங்க காலத்தில் ஒரு ஒற்று எழுத்து இருக்குது. இசைத்தமிழ் இங்கேயும் ஒரு ஒற்று இருக்குது. இங்கே வரும்போது சங்க காலத்தில் இசை இங்கே வந்து ஒற்று இல்லை, சீரும் சிறப்புமுற்று திகழ்ந்தது இங்கே ஒற்று இருக்குது. நாலாவது ஆப்ஷனில் சங்க காலத்தில் இசைத்தமிழ் இங்கே ஒற்று இருக்குது, சீரும் சிறப்புமுற்று இங்கே ஒற்று இல்லை. அப்போ இந்த 4 ஆப்ஷனையும் நீங்கள் கிளியராக அனலைஸ் பண்ணிட்டு ஏ பி சி அப்படின்னு சொல்லி 4 ஆப்ஷனையும் அனலைஸ் பண்ணிவிட்டு எது சரி எது தப்புன்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கலாம். நம்ம பதில் கொடுத்துட்டோம் ஆக்சுவலாக அந்த இடத்துலையே. ஆப்ஷன் ஏ தான் சரி. சங்க காலத்தில் இசைத்தமிழ் சீரும் சிறப்புமுற்று திகழ்ந்தது. அப்போ சங்க காலத்தில் ஒற்று இல்லை, இசைத்தமிழ் ஒற்று இருக்குது, சீரும் சிறப்புமுற்று திகழ்ந்தது இங்கே ஒரு ஒற்று இருக்குது. ஸோ இந்த ஒற்று வந்து ஒரு கொஞ்சம் கடினமான ஏரியா என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில். அதனால வந்து கொஞ்சம் தெளிவாக வந்து படிச்சுக்கிறது சிறந்தது. எந்த இடத்துல ஒற்று வரும், எந்த இடத்துல ஒற்று மிகாது, முன்னாடி வல்லின எழுத்து இருந்தால் என்ன ஆகும், மெல்லின எழுத்து இருந்தால் என்ன ஆகும், அதற்கு இணையான எழுத்து என்ன ஏது, அந்த மாதிரி அதோட அந்த ரூல்ஸை அதோட விதிகளை சரிவர படிச்சுக்கிட்டா கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கும். முதல்ல கேள்வி பதிலாக வந்து கன்சியூம் பண்ணுங்கள், அப்புறம் அது சார்ந்த விதிகளையும் படிச்சுக்கோங்க. இது மாதிரி 10 கேள்வி இருக்குது. இப்போ தான் நம்ம ஒரு கேள்வி பார்த்துருக்கோம். ஸோ ஏற்கனவே 7வது யூனிட் பார்த்துருந்தோம். பட் சந்திப்பிள்ளைங்கிறதுனால ஒன்று ஒன்றுக்கும் நம்ம ஆப்ஷன் செட் பண்ணி செட் பண்ணி தான் போகணும். நான் கேள்வியை வாசிச்சிடுறேன், அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இரண்டாவது, சந்திப்பிழை இல்லாத தொடர், இல்லாதது தான் கேட்குறோம். ஆசிரியர் பெயரை தம் பெயருடன் சேர்த்து பீமாராவ் அம்பேத்கராக மாற்றினார். முதல் ஸ்டேட்மெண்ட். ஏழைகளுக்கு பொருள் பெறாமல் வாதாடி நீதி பெற்று தந்தவர் அம்பேத்கர்.
இதே போல் அடுத்து லட்சிய கனவுகளை அறிவுத்திறத்தினால் உறுதிப்படுத்தியவர் அம்பேத்கர். அதே போல் சமுதாயத்தில் புறக்கணிக்கப்பட்ட மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்து கொண்டவர் டாக்டர் BR Ambedkar அவர்கள். சரி, இதற்கான பதில் என்ன, எது சரி அப்படின்னா நீங்கள் ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் இண்டிவிஜுவலாக படித்து பாருங்கள். சரியானது என்ன? லட்சிய கனவுகளை இங்கே ஒரு ஒற்று வரும், அறிவுத்திறத்தினால் இங்கே ஒரு ஒற்று வரும், உறுதிப்படுத்தியவர் இங்கே ஒரு ஒற்று இருக்குது, உறுதிப்படுத்தியவர் அம்பேத்கர். இந்த கூற்று வந்து சரி. மற்ற கூற்றுல என்ன பிழை அப்படிங்கிறத ஒரு முறை அதை திரும்ப திரும்ப படிக்கிறது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதை பாஸ் பண்ணி கூட அந்த பிழை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அடுத்தடுத்து கடந்து போகும்போது தான் இன்னும் பயனுள்ளதாக இருக்கும். ரொம்ப கவனமாக அதில் உள்ள பிழையை தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. சரி, எது சரின்னு சொல்லியிருக்கோம்? லட்சிய கனவுகளை அறிவுத்திறத்தினால் உறுதிப்படுத்தியவர் அம்பேத்கர். இப்போ எடுத்துக்காட்டாக இது பார்க்குறீங்க, சமுதாயத்தில் புறக்கணிக்கப்பட்ட மக்களுக்காக. அப்போது இந்த இடத்துல ஒற்று வருமா வராதா, ஏன் வரும் ஏன் வராதா, அதெல்லாம் தெரியணும். அர்ப்பணித்து கொண்டவர் அம்பேத்கர். அதுபோல் ஏழைகளுக்கு பொருள் பெறாமல் வாதாடி நீதி பெற்று தந்தவர். இங்கே வந்து ஒற்று வருமா வராதா, அதை கவனப்படுத்திக்கணும். ஏன் அது தவறுங்கிறது புரிஞ்சுக்கணும். ஆசிரியர் பெயரை, அப்போது இந்த இடத்துல ஒற்று வருமா வராதா கவனம். பெயருடன் சேர்த்து பீமாராவ் அம்பேத்கராக மாற்றினார். இப்போ அந்த இடத்துல ஒற்று வருமா வராதாங்கிறதுக்கான விதியை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் அது வந்து சரியாக இருக்கும். நம்ம பொத்தாம் பொதுவாக படிக்கும்போது எல்லா இடத்துலையுமே ஒற்று வர மாதிரி தெரியும். நம்ம முன்னாடி இருக்க எழுத்தோட ஒற்று எழுத்தை அப்படியே போட்டு போட்டு படித்து பழகக்கூடாது. இலக்கணம் நம்ம தனியாக வந்து ஃபுல்லாக கிளாஸ் எடுத்து அதை வந்து லெக்சராக ஒரு வீடியோ பண்ணிடலாம். இங்கே நம்ம அதை வந்து விளக்க உரை கொடுத்துட்ருக்க வேண்டாம். நான் அடுத்தடுத்த கேள்விகளுக்கு போகிறேன். ஸோ கவனம் தெளிவாக வந்து படிங்க. சரி, ஓகே டன். அடுத்த கேள்விக்கு போவோம். 13வது கேள்வி, சந்திப்பிழை இல்லாத தொடரை தேர்க. அன்பெனப்படுவது தன்கிளை செராமை. அடுத்தது அன்பெனப்படுவது தன்கிளை செராமை. பொறையெனப்படுவது போற்றாரை பொறுத்தல். பொறையெனப்படுவது போற்றாரை பொறுத்தல். இதில் சரியானது என்ன அப்படின்றனா பொறையெனப்படுவது போற்றாரை பொறுத்தல். பொறையெனப்படுவது இங்கே வந்து ஒற்று வருது, போற்றாரை பொறுத்தல் இங்கேயும் ஒற்று வருது. இதுதான் சரியானது. சந்திப்பிழை இல்லாத தொடரை காண்க. அப்போ இல்லாத தொடர் தான் கேட்குறோம். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் என்னது? சிறுங்கி பேரம், சிறுங்கி பேரம் என திரை கங்கையின், சிறுங்கி பேரம் என திரை கங்கையின், சிறுங்கி பேரம் என திரை கங்கையின். இங்கே ஒற்று இல்லை, இங்கே ஒற்று இருக்குது இல்லையா? அடுத்ததில் சிறுங்கி பேரம் என திரை கங்கையின், இங்கே வந்து ஒற்று இல்லாமல் கொடுத்துருக்கோம். சிறுங்கி பேரம் என திரை கங்கையின், அந்த ஒற்றெல்லாம் நீக்கி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கோம். இதில் எது சரி? ஆப்ஷன் ஏ, சிறுங்கி பேரம் என ஒற்று வரும், திரை கங்கையின் இங்கேயும் ஒற்று வரும். இதுதான் அதற்கான சரியான விடை. அடுத்தது சந்திப்பிழை இல்லாத தொடரை எழுதுக. அப்போ இதுலேயும் இல்லாத தொடர் தான் கேட்குறோம். இதில் முதல் ஆப்ஷன் என்ன சொல்கிறோம்? முன்னோர் இயற்றி தந்த இலக்கிய செல்வங்களை போற்றி போற்றி துய்ப்போம். முன்னோர் இயற்றி தந்த, அப்போ இங்கே ஒற்று வருமா வராதா அதெல்லாம் படிக்கணும். நல்லா படித்து பார்த்தாலும் பதில் வரும், பட் விதி தெரியணும், ஏன் வரணும் ஏன் வரக்கூடாதுன்னு. அப்போ தான் கொஞ்சம் சுலபமாக இருக்கும். முன்னோர் இயற்றி தந்த இலக்கிய செல்வங்களை போற்றி துய்ப்போம். அதே போல் அடுத்த கூற்று, இயற்கை பிரிவுகள் செயற்கை பிரிவுகளாய் தீமை விளைத்தலை கண்டார்.
இயற்கை பிரிவுகள் செயற்கை பிரிவுகளாய் தீமை விளைத்தலை கண்டார். அடுத்தடுத்த ஆப்ஷன் அதுவே கொடுத்துருப்போம். இயற்கை பிரிவுகள் செயற்கை பிரிவுகளாய் தீமை விளைத்தலை கண்டார். இதற்கு சரியான விடை என்ன? இயற்கை பிரிவுகள் இங்கே வந்து ஒற்று வரணும். செயற்கை பிரிவுகளாய் இங்கேயும் ஒற்று வருது. பிரிவுகளாய் தீமை இங்கேயும் ஒற்று வருது. தீமை விளைத்தலை கண்டார். அப்போ எல்லா இடத்துலையும் அந்தந்த ஒற்று இருக்கிறத அந்த கூற்று வந்து சரியான கூற்றாகுது. சரி, சந்திப்பிழை இல்லாத தொடரை கண்டறிக. அப்போ இங்கேயும் இல்லாதது தான் கேட்டிருக்கோம். என்னென்ன கூற்று? கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள். பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி தெரியல, ஆனால் ஒன்று ஒன்றுலேயே இருக்கக்கூடிய அந்த ஒற்று எங்கே மிகும் எங்கெங்கே மிகாது அதை தெளிவாக கவனித்து பார்த்தீங்கன்னாவே ஆப்ஷன் 4 புரியும். இதில் சரியான கூற்று என்ன அப்படின்ட்டுனா கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கைத்தொழில் ஒன்றை இங்கே வந்து ஒற்று வரும், கற்றுக்கொள் இங்கேயும் ஒற்று வரும், அவ்வளோதான். அடுத்தது சந்திப்பிழை இல்லாத தொடரை கண்டறிக. இங்கேயும் சந்திப்பிழை இல்லாத தொடர் தான் கேட்குறோம். அப்போ திரையரங்குகளில் திரைப்படம் காட்ட ஒளி ஒளி பட கருவி பயன்படுகிறது. இது ஒளி லைட்டு இல்லையா, ஒளி சவுண்டு, ஒளி ஒளி படக்கருவி பயன்படுகிறது. திரைப்படம் மக்களை தன்பால் ஈர்க்க வல்லது. அடுத்த கூற்று. மூணாவது கூற்று என்னது? கயிறு கட்டிலில் தன்னை மறந்து உறங்கினான். அப்போ கயிற்று கட்டிலா கயிறு கட்டிலா எது பிழை என்ன கவனித்து படிக்கணும். செய்தி படங்கள் வாயிலாக நிகழ்வுகளை நம் இருப்பிடத்திலேயே கண்டுகளிக்கலாம். சரியான விடை என்ன அப்படின்னா திரையரங்குகளில் திரைப்படம் காட்ட ஒளி ஒளி இந்த இடத்துல வந்து ஒற்று வரணும். படக்கருவி பயன்படுகிறது. இந்த இடத்துல கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், படக்கருவி பயன்படுகிறது அப்படின்னு எழுதணுமா எழுதக்கூடாதா, அந்த இடத்துல ஒற்று வருமா வராதா அப்படிங்கிறத புரிஞ்சு படிங்க. விளக்க உரை வந்து தனியாக நம்ம வந்து சந்திப்பிழை தனி டாப்பிக்கை எடுக்கலாம், எந்தெந்த இடத்துல ஒற்று மிகும் மிகாதுன்னு சொல்லிட்டு. இது கொஸ்டின் பேங்க்குங்கிறதுனால நான் பதிலை மட்டும் படித்து படித்து கொண்டு போயிட்டுருக்கேன். அதனால் ஏற்கனவே படிச்சுட்டு ரிவிஷன் பண்ணுற மாதிரி இந்த கொஸ்டின் பேங்க் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கணும், கொஞ்சம் கவனம். சரி, ஓகே. அடுத்த கேள்வி வந்து சரியான விடையை தேர்வு செய்க. சரியான விடை அவ்வளோதான் நம்ம சொல்லியிருக்கோம். அப்போ இதில் எது சரி எது தவறு அதை கண்டுபிடிப்போம். இயல் இசை நாடகம் முதலான முத்தமிழை வளர்த்தல் வேண்டும். இயல் இசை நாடகம் ஆகிய முத்தமிழை வளர்த்தல் வேண்டும். இயல் இசை நாடகம் முதலிய முத்தமிழை வளர்த்தல் வேண்டும். இயல் இசை நாடகம் போன்ற முத்தமிழை வளர்த்தல் வேண்டும். இப்போ இதில் எது சரியானது அப்படின்னா இயல் இசை நாடகம் ஆகிய முத்தமிழை வளர்த்தல் வேண்டும். கவனம். இதுக்குள்ளே அடுத்த கேள்வி, கீழ்காண்பனவற்றுள் சந்திப்பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக்க. இப்போ சந்திப்பிழை இல்லாததான் கேட்குறாங்க. முதல் கூற்று என்னது? பெண்களுக்கு கிடைக்க வேண்டியவை பெண் கல்வி, பெண் உரிமை, சொத்துரிமை. அடுத்த கூற்று என்னது? ஏழைகளுக்கு பொருள் பெறாமல் வாதாடி நீதி பெற்று தந்தார் டாக்டர் BR Ambedkar. முன்னாடி அந்த கூற்று படிச்சிருந்தோம். இப்போ அதுலேருந்து ஒரு பாயிண்ட் மட்டும் எடுத்துட்டோம். ஏழைகளுக்கு பொருள் பெறாமல் வாதாடி நீதி பெற்று தந்தார். அடுத்ததுல மாறன் 10ஆம் வகுப்பு படிக்கிறான். திரைப்படம் மக்களை தன்பால் ஈர்த்து கட்டி போட வல்லது. இதில் சரியான கூற்று என்ன? இல்லாதது தானே கேட்குறோம் இல்லையா? சந்திப்பிழை அற்ற. அப்போது இதற்கான சரியான பதில் என்ன? மாறன் 10ஆம் வகுப்பு படிக்கிறான். இங்கே ஒற்று இருக்குது இல்லையா? இப்போ இதில் திரைப்படம் மக்களை இங்கே ஒற்று வருமா வராதா? அப்போ அந்த இடத்துல மிஸ்டேக். தன்பால் ஈர்த்து கட்டி போட வல்லது. மாறன் 10ஆம் வகுப்பு படிக்கிறான், ஒற்று சரியா இருக்குது. ஏழைகளுக்கு பொருள் பெறாமல் வாதாடி நீதி பெற்று தந்தார் இல்லையா?
அதே போல் பெண்களுக்கு கிடைக்க வேண்டியவை பெண் கல்வி இல்லையா, பெண் உரிமை, சொத்துரிமை. அப்போ அந்த இடத்துல சரியாக வந்து ஒற்று எதில் இருக்குது இல்லை, அதை பார்த்துக்கிறோம். அடுத்த கேள்வி, சந்திப்பிழையற்ற தொடரை கண்டறிக. அப்போது அது கடைசி கேள்வியும் சந்திப்பிழையற்றது தான். முதல் கூற்று என்ன? தமிழில் வரலாற்று கருத்துக்களையும் பண்பாட்டு கூறுகளையும் காண முடியும். அதே கூற்று தான் எல்லா இடத்துலையும் இருக்கும். தமிழில் வரலாற்று கருத்துக்களையும் பண்பாட்டு கூறுகளையும் காண முடியும். அதே தான் 4 ஆப்ஷன்லேயும். இதில் சரியானது எது அப்படின்ட்டுனா, தமிழில் வரலாற்று கருத்துக்களையும் ஒற்று வரும், பண்பாட்டு கூறுகளையும் இங்கேயும் ஒற்று வரும், காண முடியும். தெளிவாக வந்து படிக்கணும், கொஞ்சம் கவனம், திரும்ப திரும்ப படிங்க. சந்திப்பிழை பிரித்தெழுதுகள்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக தெரியும். ஆனால் சுலபமாக நம்மளை வந்து அந்த இடத்துல மிஸ்டேக் பண்ண வச்சிரும். நல்லா படிக்கக்கூடிய ஒரு ஒரு அருமையாக வந்து தமிழ் வந்து படிக்கக்கூடிய, பேசக்கூடிய, அதை புரிஞ்சிக்கக்கூடிய மாணவர்கள் கூட அந்த பர்டிகுலர் பிரித்தெழுதுக சந்திப்பிழையில் வந்து தவறு இழைச்சிருவாங்க. அதனால் ரொம்பவும் கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றிட்டு கவனமாக பார்த்து எழுத வேண்டிய ஒரு பகுதி இது. நம்ம இதில் 10 கேள்வி தான் கொடுத்துருக்கோம். அடுத்தடுத்து திரும்ப திரும்ப அடுத்தடுத்த டாபிக் போயிட்டு திரும்ப மறுபடியும் எடுக்கும்போது அடுத்தடுத்த 10 கேள்விகள் ஆட் பண்ணிப்போம். ஒரே டாப்பிக்கில் இப்போ பிரித்தெழுதுகளை மட்டுமே கிட்டத்தட்ட 700 800 பிரித்தெழுதுகள் நம்மளால் வந்து ஸ்கூல் புத்தகத்திலிருந்து மட்டும் எடுக்க முடியும். அப்போது நம்ம ஒரு 80 நாளைக்கு 10 10 கேள்வின்னு சொல்லி பிரித்தெழுதுக மட்டுமே பண்ண முடியாது இல்லையா? அதனால ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு டாப்பிக்கில் கொண்டு வரோம். திரும்ப திரும்ப அடுத்தடுத்த டாபிக்ஸ் வரும்போது அடுத்தடுத்த ஏரியாவில் மறுபடியும் வந்து வெயிட்டேஜுக்கு தகுந்த மாதிரி கொஸ்டினை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சரி, ஓகே. ரெண்டாவது யூனிட்டு, ஓர் எழுத்து ஒரு மொழி பொருள் தரும் ஒரு எழுத்து. இது வந்து இப்போ ரீசெண்டாக 2025 group 2A மெயின்ஸில் இருந்து ஓர் எழுத்து ஒரு மொழியிலேருந்து சில கேள்விகள் கேட்டிருந்தாங்க. அதற்கு கொஞ்சம் பதில் தெரியல, கடினமாக இருந்தது. அதனால் இது ரொம்ப முக்கியமான டாப்பிக்காக மாறிடுச்சு. சரி, ஓகே. நேற்று 10 கேள்வி பார்த்துருந்தோம், இன்றைக்கி 11வது கேள்வி. அதாவது ரெண்டாவது யூனிட்டில் நேற்று 10 கேள்வி பார்த்துருந்தோம், ரெண்டாவது யூனிட்டில் இன்றைக்கி 11வது கேள்வி. பூ அப்படின்னா மலர், போ நெடில் அப்படின்னா செல்லுதல், பை அப்படின்னா இளமை, ஓ அப்படின்னா மகிழ்ச்சி, ஆ நெடில் இல்லையா, ஆ அப்படின்னா பசு, ஈ அப்படின்னா ஈதல், ஊ நெடில், ஊ அப்படின்னா ஊன், ஏ அப்படின்னா அடுக்கு, ஐ தலைவன். ஐல தான் நிறைய கேள்வி. ஐ அப்படின்னா தலைவன், கா நெடில், கா அப்படின்னா சோலை. அடுத்து மூணாவது யூனிட்டு. மூணாவது யூனிட்டில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன? தொடர் வகைகள் படிக்கிறோம். தொடர் கொடுத்துட்டு அது என்ன தொடர், இல்லை வந்து ஒரு ஒரு வாக்கியங்களை கொடுத்துட்டு அதில் பொருள் என்ன, அந்த மாதிரிலாம் இது பண்ணலாம். எடுத்துக்காட்டாக இப்போ இங்கே பாருங்க, இரவும் பகலும் அப்படிங்கிறது எண்ணுமை, புலி இரவும் பகலும் அப்படிங்கிறது எண்ணுமை, புலி கொன்றான் அப்படிங்கிறது வினை ஓமை தொகை, கபிலன் வந்தான் அப்படிங்கிறது எழுவாய் தொடர், எழுவாய் தொடர், உண்ட சாத்தான் அப்படிங்கிறது பெயரச்ச தொடர், சென்றனர் வீரர் அப்படிங்கிறது வினைமுற்று தொடர், நன்று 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 அப்படிங்கிறது அடுக்கு தொடர், சாலவும் நன்று அப்படிங்கிறது உரிச்சொற்றொடர், பாரதிதாசன் தமிழ் உணர்வை வளர்த்தார், பாரதிதாசன் தமிழ் உணர்வை வளர்த்தார் அப்படிங்கிறது தனி வாக்கியம், பெண்ணுக்கு மதிப்பு கொடுங்கள், உரிமை கொடுங்கள், வணக்கம் செலுத்துங்கள் அப்படிங்கிறது தொடர் வாக்கியம். பெண்ணுக்கு மதிப்பு கொடுங்கள், உரிமை கொடுங்கள், வணக்கம் செலுத்துங்கள் அப்படிங்கிறது தொடர் வாக்கியம். சாரை பாம்பு ஓடியது, இதற்கான என்ன விளக்கம்னா இரு பெயரிட்டு பண்புத்தொகை. இரு பெயரிட்டு பண்புத்தொகை. இலக்கணம் படிக்கணும், அப்போதான் இது என்னங்கிறதாவது புரியும். எழுவாய்னா என்ன, பெயரச்சம்னா என்ன, வினைமுற்றுனா என்ன, அடுக்கு தொடர்னா என்ன, இரட்டை கிளவினா என்ன, அது மாதிரி முதல்ல இலக்கணம் அது புரிஞ்சுக்கிட்டா தான் தெரியும். கேள்வி பதிலாக பாருங்கள். இலக்கணம் வந்து நம்ம அது இலக்கணத்தை நடத்தி முடிக்கும் போது உங்களுக்கு அது புரிஞ்சிடும். புதுசாக படிக்கிறவங்களுக்கு தான் அந்த இலக்கணம் நடத்தி முடிக்க வேண்டிய தேவை இருக்கும். ஏற்கனவே படிச்சுட்டு ரிவிஷன் பண்ணுறவங்க அட்லீஸ்ட் வந்து இது என்னங்கிறதையாவது ஒரு முறை கேட்டுக்கோங்க, அல்லது வந்து அது சரியான விளக்கத்தோடு அதை வந்து பொருத்தி பார்த்துக்கோங்க. புதுசாக படிக்கிறவங்க அட்லீஸ்ட் இது என்னன்னு ஒரு முறை கேட்டு வச்சுக்கோங்க. அதன் பிறகு வந்து நம்ம முழுமையாக வந்து அதை விளக்கணத்தை படிச்சுட்டு இங்கே வரும்போது இன்னும் நல்லா வந்து நல்லபடியாக புரியும். அடுத்த சாப்டர் கலைச்சொற்கள். கலைச்சொற்களில் ஃபஸ்ட்டு டச் ஸ்க்ரீன் அப்படின்னா தொடுதிரை, பக் அப்படின்னா பிழை, கசட் அப்படின்னா அரசிதழ், டெஸ்பேட்ச் அனுப்புகை, சப்சிடி அப்படின்னா நல்கை, சீலிங் உச்சவரம்பு, சர்க்குலர் அப்படின்னா சுற்றறிக்கை. அதுக்கடுத்ததில் சப் ஜூனியர் அப்படின்னா மிக இளையோர், சூப்பர் சீனியர் அப்படின்னா மூத்தோர், கேரம் அப்படிங்கிறது நாலாங்குழி ஆட்டம். கேரம் அப்படிங்கிறது நாலாங்குழி ஆட்டம். சரி, ஓகே டன். அடுத்த யூனிட் அஞ்சாவது யூனிட்ல உவமை தொடரின் பொருள் அறிதல். உவமை தொடர் அதோட பொருள் என்ன அப்படின்னு பார்க்கணும். கொக்கக்க கூம்பும் பருவத்து, இந்த குறளில் வந்து வேணால் நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணலாம். நேற்று வந்து கமெண்ட்டில் வந்து பதில் கேட்டு, அதாவது ஒரு கேள்வி கொடுத்துருந்தோம், அதை வந்து கமெண்ட் பண்ண சொல்லி கேட்டிருந்தோம். கொக்கக்க கூம்பும் பருவத்து அதன் குத்தொக்க சேர்ந்த இடத்து இல்லையா? குறள் மறந்துட்டேன். விளக்கம் நல்லா ஞாபகம் இருக்குது. கொக்கு போல் காத்திருக்கணும், பொறுமை இருக்கணும். சரியான காலம் வரும்போது அந்த மூக்கு இருக்குல்ல, அது எவ்வளோ வேகமாக செயல்பட்டு அந்த காலம் வந்த உடனே வாய்ப்பை எட்டி பிடிச்சிக்குதோ, அந்த மீனை கொத்தி எடுத்துக்குதோ, அதுபோல் அந்த வாய்ப்பு ஏற்பட்ட உடனே, அந்த நேரம் சரியான நேரம் அமைந்த உடனே அதன் மூக்கு போல் விரைவாக செயல்பட்டு அதை வந்து டக்குன்னு அதை பிடிச்சிக்கணும். அந்த வாய்ப்பை வந்து விட்டுறக்கூடாது. அதுதான் அந்த குறளோட விளக்கம். நீங்கள் குறளை வந்து கமெண்ட் பண்ணிவிட்டு விருப்பம் இருந்தால் அதோட விளக்கத்தையும் சேர்த்து கமெண்ட் பண்ணுங்கள். இதை நம்ம வந்து தெரிஞ்சுப்போம். சரி, ஓகே டன். இந்த குறள் வந்து கொக்கக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த இடத்து. சரி, ஓகே.
அடுத்த உவமை தொடர் பார்க்கலாம். மடை திறந்த வெள்ளம் போல சென்றனர். மடை திறந்த வெள்ளம் போல சென்றனர் என்பது மிகவும் விரைவாக சென்றனர். நில்லா உலகம் புள்ளிய நெறித்தே போல். நில்லா உலகம் புள்ளிய நெறித்தே போல் அப்படிங்கிறது எதை குறிக்குது? நிலையாமையை குறிக்குது. பிஞ்சிலே பழுத்தது போல அப்படின்னா அறிவு சிறப்புடன் சிறு வயதிலேயே இருத்தல். இது ஒரு பாராட்டு. அறிவு சிறப்புடன் சிறு வயதிலேயே இருத்தல். அடுத்து பீடிகை வாளாண்மை போல கெடும். பீடிகை வாளாண்மை போல கெடும் அப்படிங்கிறது எதை குறிக்குது? முயற்சியின்மை. உலக நிலைகளை அறியாதிருத்தல். இப்போ நீங்கள் இவ்வளோ நேரம் நம்ம வந்து ஒரு ஓமையை கொடுத்து பொருள் பார்க்குறோம். இப்போ பொருள் கொடுத்து ஓமை. உலக நிலைகளை அறியாதிருத்தல், கிணற்று தவளை. அதுக்கடுத்ததில் பற்று கோடற்ற அப்படின்னா அடியற்ற மரம். அதுக்கடுத்ததில் நாய்க்கால் சிறுவிரல் போல, நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியார் ஆயினும், நாய்கால் சிறுவிரல் போல் நன்கணியார் ஆயினும் அப்படிங்கிறது எதை குறிக்குது? உதவ மாட்டாதவர். அடுத்து கிளியை வளர்த்து பூனையின் கையில் கொடுத்தது போல அப்படிங்கிறது துன்பத்தை குறிக்குது. அடுத்து கொட்டி அளத்தல் அப்படின்னா மிகுதியாக பேசுதல். கொட்டி அளத்தல் அப்படின்னா மிகுதியாக பேசுதல். அதுக்கு அடுத்த சாப்டரு ஆறாவது சாப்டர்லேருந்து 10 கேள்வி. ஆறாவது சாப்டரில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்? பிறமொழி சொல்லுக்கு உண்டான தமிழ் சொல். அதில் நம்பர் 1 ஃபஸ்ட்டு ஆசீர்வாதம். ஆசீர்வாதம்னா வாழ்த்து. ரெண்டாவது லஞ்சம் அப்படின்னா கையூட்டு. மூணாவது லாபம், அதற்கான தமிழ் சொல் வருவாய். உத்தரவு ஆணை. அதுக்கடுத்ததில் உத்தியோகம் பணி. சமஸ்தானம் அரசு. முக்கியஸ்தர் அப்படின்னா முதன்மையானவர். சினிமா தேட்டர் திரையரங்கம். ப்ளஷர் கார்னா மகிழுந்து. கார் அப்படிங்கிறதே மகிழுந்து குறிக்குது. ஏரோப்ளைன் வானூர்தி. அதுக்கடுத்து ஏழாவது யூனிட்டு. இதை தான் முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் அடுத்தது பார்த்தோம். எடுத்தோடனே சந்திப்பிள்ளையிலேருந்து நம்ம ஆரம்பிக்கல இல்லையா? அதனால் இந்த ஏழாவது யூனிட் வந்து ஃபஸ்ட்டு பார்த்துட்டு மறுபடியும் முதல்ல இருந்து வந்தோம். இந்த ஏழாவது யூனிட்டை மறுபடியும் ஒரு முறை பார்க்கலாம். 10 கேள்வி. ஏழாவது யூனிட்டில் நேற்று 10 கேள்வி பார்த்துருந்தோம். இன்றைக்கான 10 கேள்வி. நீதி நூல்களில் சிறியது இன்னா 40, இரட்டை அறநூல்கள் இன்னா 40, இனியவை 40. திருக்குறளுக்கு அடுத்த நிலையில் வைத்து எண்ணத்தக்க நூல் நாலடியார். 18 கீழ்கணக்கு நூல்களுள் புறப்பொருள் சார்ந்த ஒரே நூல், 18 கீழ்கணக்கு நூல்களுள் புறப்பொருள் சார்ந்த ஒரே நூல் வந்து களவழி 40. நீதி நூல்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? அறநூல்கள். இருண்ட கால இலக்கியங்கள் என அழைக்கப்படுபவை நீதி நூல்கள் அல்லது அறநூல்கள். சங்க நூல்களுக்கு பின்தோன்றிய நூல்களின் தொகுப்பு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? 18 கீழ்கணக்கு நூல்கள். அறம் பிரித்து எழுதுக. அரு கூட்டல் அம். ஆசாரகோவையில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை 100. வேளாண் வேதம் என்று அழைக்கப்படும் நூல் நாலடியார். ஸோ இன்னைக்கு இரண்டாவது நாளோட இந்த 70 கேள்வி வந்து நம்ம முடிச்சிட்டோம். ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் ஒரு கூகுள் ஃபார்ம் இருக்கும், ஒரு லிங்க் மாதிரி இருக்கும். கூகுள் ஃபார்முக்கான ஒரு லிங்க் மாதிரி இருக்கும். அந்த லிங்க்கில் போயிட்டு இன்றைக்கி, அதாவது இப்போ இன்றைக்கி வந்து மார்ச் 2ஆம் தேதினா மார்ச் 1ஆம் தேதி நீங்கள் என்ன படிச்சீங்க அல்லது மார்ச் 2ஆம் தேதி என்ன படிச்சீங்கன்னு சொல்லி படிச்சிட்ட பிறகு அன்னைக்கு நாளில் எவ்வளோ படிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத அதில் வந்து நீங்கள் பதிவு பண்ணலாம். அப்படி பதிவு பண்ணும்போது ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நாளும் நம்ம பதிவு பண்ணிக்கிட்டே போயிட்டு திரும்ப எடுத்து பார்க்கும்போது பார்க்குறதுக்கு வந்து தினசரி நம்ம சின்ன சின்னதாக வேலை செய்கிற மாதிரி இருந்தால் கூட ஓவராலாக ஒரு பெரிய வேலையை ஒரு 100 நாள் 50 நாள் கடத்திட்டு திருப்பி எடுத்து பார்க்கும்போது ஒரு பெரிய வேலையை முடித்தது போல் நமக்கு வந்து இருக்கும். அண்ட் மோரோவர் இவ்வளோ வேலையை நம்ம முடிச்சிட்டோமா அப்படின்னு ஒரு நல்ல ஒரு கான்ஃபிடன்ஸ் கிடைக்கும். நீங்கள் நல்லா உழைக்கும் போது, ஓய்வில்லாமல் சோர்வில்லாமல் துவண்டு போகாமல் உழைக்கும் போது எந்த ஒரு பெரிய மோட்டிவேஷனுமே தேவையில்லை. அந்த உழைப்பே உங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம நல்லா உழைக்கிறோம், கடுமையாக நம்ம வந்து பயிற்சி பண்ணுறோம், கண்டிப்பாக வெற்றி பெறுவோம் அப்படின்னு அதுவே உங்களுக்கு வந்து ஒரு சிறந்த ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம உழைப்பை கைவிடும்போது தான் நமக்கு வந்து மோட்டிவேஷன் தேவைப்படுது. யாராவது நம்மளை வந்து தூண்ட வேண்டியதாக இருக்குது. பட் அது சிறிது நேரத்துக்கு, கொஞ்ச நேரத்துக்கு வந்து நமக்கு வந்து ஒரு பெயின் கில்லர் மாதிரி நல்ல ஃபீல் ஆனால் கூட மறுபடியும் நம்ம அந்த பழைய இதுக்கே போயிடுவோம். அதனால் நீங்கள் வந்து அந்த உழைப்பை வந்து இறுக பிடிச்சிக்கிறது தான் நமக்கு வந்து ஒரு சிறந்த வழி. அதை பிடிச்சிக்கிறதுக்கு நம்ம கவனிக்க வேண்டிய ஏரியா வந்து தினசரி நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத கவனிக்கிறது தான் மிக முக்கியம். நம்ம நிறைய முறை சொல்லியிருப்போம். நான் வந்து தினம் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் மாடு மேய்க்கிறேன் அப்படின்னா, அந்த மாடு மேய்க்கிறதுல சிறப்பாக எப்படி மாடு மேய்க்கிறது அப்படிங்கிறத நான் கற்றுக்க போகிறேன். அதில் ஒரு தவறுமே இல்லை. அதே போல் நான் தினம் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நீச்சல் போட்டிக்கு பயிற்சி எடுக்கிறேன்னா, அந்த நீச்சலில் நல்லபடியாக வந்துட்டு நிறைய பயிற்சி எடுத்ததுனால நல்லா கற்றுக்க போகிறேன். அப்போ நான் தினம் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நீச்சல் போட்டிக்கு பயிற்சி எடுத்துகிட்டு, சாயந்தரம் அல்லது ஒரு 10 நாள் கழித்து 6 மாதம் கழித்து நான் வந்து ஓட்டப்பந்தயத்துக்கு போனேன்னா, வெற்றி தோல்வி அப்படிங்கிறது ரெண்டாவது. நான் எடுத்த பயிற்சியெல்லாம் என்னவாக இருக்குது? நீச்சல் போட்டிக்கானது. ஆனால் நான் பங்கெடுத்துக்கிட்ட போட்டி வந்து ஓட்டப்பந்தயமாக இருக்குது. ஸோ அதுதான் இதில் இருக்கக்கூடிய முரண். நம்மளும் அதே தவறை தான் பண்ணிடுறோம். அதாவது நாள் முழுக்க நீங்கள் வேறு ஏதாவது ஒரு வேலை செஞ்சுறீங்க. இப்போ மாடு மேய்க்கிறதுல ஒரு தவறும் இல்லை. ஆனால் நான் நாள் முழுக்க மாடு மேய்க்கும் போது சிறப்பாக எப்படி மாடு மேய்க்கிறது, அது மாதிரியான அதில் அந்த அந்த வேலையில் இருக்கக்கூடிய நெளிவு சுழிவு என்னன்னோ, அதில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் என்ன, இதெல்லாம் தான் நான் கற்றுக்க போகிறேன். அதில் ஒரு தவறுமே இல்லை. ஆனால் tnpsc பரீட்சையில் என்னால் பாஸ் ஆக முடியாது. அப்போ ஒரு நாள் முழுக்க அதிக நேரத்தை நீங்கள் எதில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ, எதில் அதிக நேரத்தை கொடுக்குறீங்களோ, அதில் நீங்கள் தன்னை போல் திறமையானவராக மாறிடுவீங்க. அப்போ நீங்கள் எந்த வேலையில் இருந்தாலும், ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும், படிச்சுக்கிட்டு இருந்தாலும், புதுசாக படிக்க வந்தவங்கள, ஏற்கனவே படித்தவங்க யாராக இருந்தாலும், அதிக நேரம் இந்த ஃபீல்டுக்கு, இந்த tnpsc சார்ந்த விஷயங்களை படிக்கிறதுக்கு கொடுத்தீங்களா, அதில் நிறைய நேரம் படித்து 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 ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டீங்களா, அப்போ படிச்சுட்டு திரும்ப போய் அதை பரீட்சையை எழுதும் போது அதை சரிவர வந்து ப்ரெசென்ட் பண்ணிட்டீங்களா, இவ்வளோ தான் இங்கே தேவை. அப்போது தினம் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிற ரொட்டீனை நீங்கள் வந்து சரி பண்ணிட்டாவே அது வந்து உங்களுக்கு வந்து தொடர்ச்சியான ஒரு உழைப்பை வந்து கொடுத்துரும். அப்போது தொடர்ச்சியாக நீங்கள் வந்து கண்டினியூஸாக ப்ராப்பராக ஒரு ஸ்கெடியூல் அடிப்படையில் உழைச்சிக்கிட்டே வரும்போது எண்ட் ஆஃப் the டே வந்து அது உங்களுக்கு ஒரு கலெக்டிவாக பார்க்கும்போது ஒரு ஒரு அருமையான ஒரு ரிசல்ட்டை வந்து அது கொடுத்துரும். ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுத்துரும். கான்ஃபிடென்ட்டாக ஃபீல் ஆகும். நீங்கள் ஒரு 10 நாள் 20 நாள் தொடர்ந்து அதை ப்ராப்பராக அந்த வேலையை செஞ்சுக்கிட்டே வரும்போதே வந்து உங்களுக்கு வந்து அது புரிய ஆரம்பிச்சிடும். ஓகே, இதுதான் இருக்குது, இப்படி தான் நம்ம படிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ பார்க்குறதுக்கு வந்து ஒவ்வொரு நாளும் தினசரி கடந்து போகும்போது அது சாதாரணமாக ஒரு நாள் மாதிரி தெரியலாம். ஆனால் அங்கே நம்ம என்ன வேலையை வந்து பண்ணுறோமோ, காலையிலேருந்து சாயந்தரம் வரையில் அந்த பொழுது முழுக்க நம்ம என்ன வேலை செய்கிறோமோ அதில் தான் திறமைசாலியாக மாறப்போகிறோம். அப்போ எக்ஸாமை கிளியர் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு நாள் முழுக்க அதிகமான நேரம் வந்து படிங்க. முழுக்க நான் வந்து ஒரு சாமியார் போல் ஒரே இடத்துல அமர்ந்திருக்கணுமா அப்படிங்கிறது உங்களால் முடியும்னா நீங்கள் அமர்ந்து படிங்க, நல்ல விஷயந்தான். இல்லைன்னா ஒன்று படிங்க, இல்லை சொல்லிக் கொடுங்க, இல்லை யாராவது சொல்லிக் கொடுக்குறத கேளுங்க, இல்லை டெஸ்ட்டு போடுங்க, ஏதாவது ஒன்று ஆடியோவோ வீடியோ ஏதாவது ஒரு விதத்தில் அந்த கண்டென்ட்டை கன்சியூம் பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரு நாள் வந்து அது அது அதாவது அந்த அந்த ஒரு நாள் வந்து அதிக நேரம் அது சார்ந்த விஷயங்களே படித்தது, கேட்டது, பார்த்தது, பேசுனது எல்லாமே அது சார்ந்த விஷயமா இருக்கும்போது அது ரொம்ப சுலபமாக வந்து நமக்கு வந்து அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் புரிஞ்சிக்கலாம். அதே கேள்விகளை கேட்குறீங்க, பேசுகிறீங்க, எழுதுறீங்க, படிக்கிறீங்க, டெஸ்ட் போடுறீங்க, மெத்தட் மோட் ஆஃப் ஸ்டடி மாறிக்கிட்டே இருக்கு. ஆனால் பண்ண வேலை என்னமோ அந்த படிக்கிறது மட்டும்தான். அப்படிங்கும்போது அது வந்து மிகவும் பயனுள்ளதாக மாறிடும். ஸோ இதுதான் இந்த மாதிரி படிக்க ஆரம்பிக்கிறவங்களுக்கு என்னோட ஒரு சின்ன அட்வைஸ். விருப்பம் இருந்தால் நீங்கள் அதை வந்து எடுத்துக்கலாம் தாராளமாக. பார்ப்போம். இன்றைக்கி வந்து ரெண்டாவது நாள் தான். நம்ம இன்னும் 98 நாட்களுக்கு வந்து இது போல் தினம் ஒரு 70 70 கேள்விகளாக கொண்டு போக வேண்டிய தேவை இருக்குது. அண்ட் அதே போல் நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் வந்து ஜிஎஸ் ரிலேட்டடாகவும் இதே மாதிரி கொஸ்டின்ஸ் போட சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் முயற்சி பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து ஜிஎஸ் ரிலேட்டடாகவும் நம்ம வந்து கொஸ்டின்ஸை ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போதைக்கு தமிழில் ப்ராப்பராக வந்து கொண்டு போவோம். நான் வந்து இன்றைக்கி ரெண்டாவது நாள் இல்லையா, கொஞ்சம் ஒரு சில இந்த சப்ஜெக்டை தாண்டி ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக பேசிட்டேன்னு நினைக்கிறேன். நீங்கள் தவறாக எடுத்துக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன் இல்லையா. ஸோ இந்த நாள் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து பயன்படுத்துங்க. இன்றைக்கி காலையிலே வந்து நம்ம இந்த கண்டென்ட் 6 மணிக்கு நீங்கள் இந்த கண்டென்ட்டை பார்த்து முடிச்சிடுறீங்க அப்படின்ட்டுனா மீதி இருக்கக்கூடிய இந்த முழு நாளும் ஒரு மாதிரி சூப்பராக எவ்வளோ அதிகபட்சமாக மேக்ஸிமமாக எவ்வளோ உங்களால் யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியுமோ, இந்த நாளில் உங்களால் அதிகபட்சம் எவ்வளோ படிச்சிட முடியுமோ அவ்வளவும் படிச்சுட்டு சாயந்தரம் வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில், இந்த வீடியோவோட அந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய கூகுள் ஃபார்மில் எவ்வளோ நேரம் படிச்சிங்க, அதில் என்னென்ன டாபிக் எல்லாம் படிச்சிங்க அப்படின்னு இது பண்ணுங்கள். பொத்தாம் பொதுவாக பாலிட்டி, பொத்தாம் பொதுவாக தமிழ் அப்படின்னு எழுதாதீங்க. தமிழில் பர்டிகுலராக என்ன டாபிக் படிச்சிங்க அப்படின்னு எழுதுங்க. அப்போ தான் வந்து பர்டிகுலராக ஒரு டாபிக் தெரியும். இன்றைக்கி இந்த டாபிக், நாளைக்கு இந்த டாபிக். சும்மா தமிழ் தமிழ் தமிழ்னே 5 மணி நேரம்னு எழுதி வைக்காதீங்க, அது பயனுள்ளதாக இருக்காது. பர்டிகுலராக டாப்பிக்கோடு சேர்த்து எழுதுங்க. ஸோ இந்த நாளை வந்து ரொம்ப இனிமையாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். ரொம்ப இனிமையான ஒரு நாளாக, நல்ல ஒரு சிறந்த உழைப்பை கொடுத்த ஒரு நாளாக இந்த நாள் வந்து இருக்கட்டும். வணக்கம், காலை வணக்கம். Good morning, have a great day. Tata.